உங்க பொண்ணு எங்க வீட்டு வாசல்ல உட்காந்து தர்ணா பண்ணிட்டு இருக்கா. மரியாதையா வந்து அவளை கூட்டிட்டு போயிடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற. ஐயோ, இவ எல்லாத்தையும் கெடுத்துருவா போல இருக்கே. இவ எதுக்கு இப்ப அங்க போனா? இவ பெரிய ஏமாத்துக்காரிங்க. இவ கூடலாம் சரவணன் வாழவே முடியாது. கதவை திறங்க பிளீஸ். அத்த கதவை திறங்கத்த. அவனே பார்த்து வச்ச பொண்ணுன்னு என்ன ஆட்டம் போட்டா. இதெல்லாம் பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு. இந்த பொண்ணு பாரு, ஊரே கூட்டி அவனை அசிங்கப்படுத்திட்டு இருக்கு. கோமதி அக்கா, பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரமா வெளியில நின்னு கத்திக்கிட்டு இருக்கு பாரு. ஒவ்வொருத்தர்கிட்டயா மானத்தை வாங்கிட்டு இருக்கா. ஏமா நீ ஏன் இங்க வந்த? அப்பா இதானே என் வீடு, நான் இங்க தானப்பா இருக்கணும். கதவை திறங்க. என்ன உங்களுக்கு எல்லாருக்கும் பயமா? உங்களுக்குலாம் இறக்கமே இல்லையா? நீங்களும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெத்து வச்சிருக்கீங்களே, அவங்க இப்படி கதறிட்டு இருந்தா பாத்துட்டு இருப்பீங்களா? போயும் போயும் ஈவி இறக்கமே இல்லாத இந்த வீட்லயே என் பொண்ணை கொடுத்த. என்ன உன் பிரச்சனை? வீட்டு வாசல்ல நின்னு கத்திட்டு இருக்க. மானம் மரியாதை இதை பத்தி நீ பேசலாமா? கடையில பணம் எடுக்கும் போது உன் மானம் போலியா? போய் சொல்லி உன் பொண்ணை கட்டி கொடுத்தியே, அப்ப போலியா உன் மரியாதைலாம்? அண்ணே நீ முதல்ல போலீஸ்க்கு போன் பண்ணு. ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம். வீட்டு பிரச்சனையை எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போகணும்? மாமா இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, தயவு செஞ்சு நான் மாமான்னு மட்டும் கூப்பிடாத. இப்படி சொல்லிதானே குடும்பமே எங்களை ஏமாத்தி வச்சிருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையா மூணு பேரும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க. அப்பா, இவ்வளவு வருஷமா நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்ல. முதல் முறையா உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன்ப்பா. எனக்காக நீங்க அதை செய்வீங்களா? இனிமேல் என்ன ஆனாலும் சரிப்பா, என்னால இவ கூட வாழ முடியாது. இவகிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா. என்னம்மா பேசுறீங்க? என் பொண்ணோட வாழ்க்கை உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சு. நேத்து வரைக்கும் என்னோட வாழ்க்கை உங்க மூணு பேருக்குமே இலக்காரமா இருந்துச்சுல. அப்பா, என்னோட முடிவு டைவர்ஸ் தான். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சும்மா டைவர்ஸ் டைவர்ஸ்னு சொல்லாதீங்க. அதுக்கா எங்க பொண்ணை உங்களுக்கு கட்டி கொடுத்தோம்? டைவர்ஸ்லாம் எங்களால கொடுக்க முடியாது. எங்க சொத்து எல்லாத்தையும் வித்தாச்சும் இந்த கேஸ் நாங்க நடத்துவோம். டைவர்ஸ் கொடுக்க மாட்டோம். எனது சொத்தா? உங்ககிட்ட அதை ஏதாச்சும் இருக்கா? கடன் வாங்கியாச்சும் இந்த கேஸ் நாங்க நடத்துவோம். நாங்க ஜீவன் அம்சமா உங்க மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிடுவோம். ஆஹா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில எங்க சொத்துக்கு வரியா? அதுதானே உங்க பிளான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே. உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்களே, எங்க முடிவை இப்ப நாங்க சொல்றோம். நாங்களும் ஒரு கை பாத்துடுறோம். நாங்க யாருன்னு தெரியாம ஆடுறீங்களே, உங்க ஒருத்தரையும் நான் சும்மா விட மாட்டேன். அன்னைக்கே பாக்கியம் சொன்னா அப்பவே அவ பேச்ச கேட்டு மயில வீட்டுக்குள்ள சேர்த்துருக்கலான்னு எல்லாரும் நினைக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்க.